பெரும் சிக்கலில் அறிவாலயம். கடைசி நேரத்தில் நடந்த ட்விஸ்ட், அதிரடி மாற்றம் உருவானது. தமிழகத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த திமுக அரசின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு மே மாதத்துடன் முடிவடைகிறது. ஆனால் அதற்கு முன்னதாகவே சட்டசபை தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் தேர்தல் ஆணையம் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. எப்படியும் ஏப்ரல் மாதம் சட்டசபை தேர்தல் நடைபெறும் என்று தெரிகிறது. சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள ஆளும் கட்சியான திமுக கடந்த தேர்தலை போலவே கூட்டணியை வலுவாக அமைத்துள்ளது. புதியதாக நடிகர் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி கைகோர்த்துள்ளது. இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த 4.5 ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களை துவங்கி வைப்பதுடன் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டி வருகிறார். இது ஒரு பக்கம் நடந்து வந்தாலும் மற்றொரு பக்கம் எதிர்க்கட்சி வரிசையில் உள்ள அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தவெக ஆகிய கட்சிகள் திமுக அரசை கடுமையாக விமர்சித்து வருகின்றன. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை சுட்டிக்காட்டியும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் குறித்தும் கருத்து தெரிவித்து வருகின்றன. அதே நேரத்தில் தலைநகர் சென்னையில் தூய்மை பணியாளர்கள் ஒரு பக்கம் தனியார் மயமாக்குவதை எதிர்த்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். மற்றொரு பக்கம் ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றுடன் 6வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த வாரம் செவிலியர்கள் பணி நிரந்தரம் கோரி போராட்டம் நடத்திய நிலையில் அரசு பேச்சுவார்த்தைக்கு பிறகு அதை கைவிட்டனர். புதிய ஆண்டு துவக்கத்தில் jactojio அமைப்பும் போராட்டம் நடத்துவதாக அறிவித்துள்ளது. போராட்டம் செய்பவர்களை காவல்துறையை வைத்து கைது நடவடிக்கையில் ஈடுபடுவதால் அரசு அதிகாரிகள் மேலும் மேலும் அரசு மீது கோபத்தை மட்டும் உருவாக்குகிறதே தவிர வேற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்படி பல்வேறு போராட்டங்கள் மூலம் திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுத்து வரும் நிலையில் மற்றொரு பக்கம் கூட்டணியில் உள்ள கட்சிகளும் அதிக சீட்டுகள் கேட்டு நெருக்கடி கொடுக்க துவங்கியுள்ளன. தேர்தலுக்கு இன்னும் 3 மாதமே உள்ள நிலையில் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக கூட்டணியில் பெரிய பிரளயம் ஏற்பட துவங்கியுள்ளது. கடந்த முறையை விட இந்த முறை அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும், கட்சியின் வளர்ச்சியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை கூடுதல் சீட் கேட்க திட்டமிட்டுள்ளது. congress கட்சியோ கூடுதலாக ஒரு படி மேலே போய் ஆட்சியிலும் பங்கு கேட்டு வருகிறது. இப்படி பல்வேறு இடங்களிலிருந்து ஒரே நேரத்தில் எதிர்ப்பு கணைகள் வருவதால் அதை சமாளிக்க முடியாமல் திமுக திணறி வருவதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திராவிட மாடல் 2.0 அமைப்போம் என முதல்வர் ஸ்டாலின் கனவு கண்டு வரும் நிலையில் இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க முடியாமல் மக்களிடம் அதனை வெளிப்படுத்தாமல் சிறப்பான ஆட்சியை கொடுப்பதாக கூறினாலும் மக்கள் விழிப்புணர்வுடன் இருந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.